என்ன மாமா இந்த வழியா கூட்டு போற? இங்க பேய் அலையுதுன்னு சொல்லுவாங்க. உனக்கு பேய் பிடிச்சிக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பிடிக்கிறது இருக்கட்டும் மாப்பிள, உன்னை பிடிக்காம பாத்துக்க.
என்ன மாமா?
ஒன்றும் இல்லை மாப்பிள, எனக்கு 8 வயசா இருக்கும்போது எனக்கு இப்படித்தான் சொன்னாங்க. ஆனா அந்த வயசுலயே நான் தனியாளா வருவேன். நீ என்னடான்னு இப்படி பயந்துக்கிற? இதுக்கு போய் மாப்பிள, அது ஆம்பளைனா வீரம் வேணும் மாப்பிள. இருட்டை கண்டு பயந்துக்கிறது, துணைக்கு ஆள் சேர்த்துறது, இதெல்லாம் ஆம்பளைக்கு வீரமே கிடையாது. அதனால வீரத்தை இந்த மாமா கிட்ட கத்துக்க, சரியா?
இரு இரு.
மாப்பிள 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 மாப்பிள, ஏ மாப்பிள மாப்பிள மாப்பிள, ஏ மாப்பிள, டே மாப்பிள மாப்பிள, டேய் மாப்பிள, எங்க போன? டேய் மாப்பிள, டேய் டேய், எங்கடா போன? மாப்பிள மாப்பிள, டேய் மாப்பிள மாப்பிள, அட மாப்பிள, ஆமா மாப்பிள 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 மாப்பிள, டேய் மாப்பிள, டேய் மாப்பிள, எங்கேயா இருக்க மாப்பிள? டேய் மாப்பிள மாப்பிள, யோ மாப்பிள மாப்பிள, எங்கடா போய் தொலைஞ்ச மாப்பிள? ஐயோ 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 ஐயோ, பேய் பேய் பிடிச்சிருச்சு, பேய் மாப்பிள, ஐயோ என்ன பேய் பேய் பேய், ஐயோ என்ன பேய் வந்து இப்படி பிடிச்சிருச்சு, அம்மாடி.
மாமா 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 மாமா, நான் தான் நான் தான் நான் தான்.
ஐயோ நீயா மாப்பிள? கொஞ்ச நேரத்துல கொலையெல்லாம் நடுங்கி போச்சு மாப்பிள, என்ன பயமுறுத்திட்டியே மாப்பிள.
என்னமோ 8 வயசுல இருந்து இந்த பக்கம் வரேங்கிற 8 ஊருக்கு பயந்துகிட்டு ஓடுற.
நல்லா சோதனை போட்டப்போ அப்பா அம்மா.
சரி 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 சரி, வா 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 வா.
உன்னை நான் படிக்க வைக்கலனாலும்பா உன் அனுபவத்தினால ஒரு உயிரையே காப்பாத்திட்டப்பா. உன்னை பெத்த வயிறு அப்படியே கொழுந்து போச்சுப்பா. உன்னை எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்கப்பா. இந்த பையனோட அம்மா நான் சொல்லும்போது எனக்கு பெருமையா இருக்குப்பா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பிள்ளையா வந்து பிறக்கணும்ப்பா. என்னாலதான் உன்னை சரியாவே படிக்க வைக்க முடியாம போயிடுச்சு. அந்த ஆண்டவன் புண்ணியத்துல உனக்கு எந்த குறையும் இல்லாம நல்லபடியா இருக்கணும்.
ஏம்மா அழறீங்க? அம்மா நீங்க இருக்கையில எனக்கு என்ன குறைமா? என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
சரிப்பா.
ஒவ்வொரு மகனும் அவன் தாயை மாளிகை மாதிரி வீட்டில் வச்சு பார்க்கறான். ஆனால் நான் இந்த குடிசையில தான் வச்சிருக்கேன். இருந்தும் என்னை ராஜா மாதிரி பார்க்குறீங்க. உங்க ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு என் உயிரையும் பணையம் வச்சு பாடுபடுவேம்மா. அம்மா அழாதீங்கம்மா.
இல்லப்பா, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இருக்காது.
முதலாளி, பையன் படிப்புக்காக பணம் கேட்டனே, கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுறேன் முதலாளி.
இந்த பாரு, நீ முதல்ல வாங்கினதை களி, அப்புறம் பார்க்கலாம்.
கட்டுற முதலாளி.
சரி சரி, அப்புறம் பார்க்கலாம்.
மாமா போலாமா?
என்னப்பா?
ஐயா, எனக்கு ஒரு 1000 ரூபா முன்பணம் வேணுங்கய்யா.
நீ அட்வான்ஸ் எல்லாம் வாங்க மாட்டியே, அப்படி என்ன அவசரம் உனக்கு? ம் சரி, இந்த புடி. ம் ஆ ஆ.
ரொம்ப நன்றிங்க ஐயா. அம்மா அம்மா அம்மா.
சொல்லுப்பா.
பையன் படிப்பு செலவுக்காக பணம் கேட்டிருந்தீங்களே, இந்தாங்கம்மா.
ஆ, ஆமாப்பா. ரொம்ப நன்றிப்பா.
பையனை நல்லா படிக்க வைங்கம்மா. வேற எதுவும் உதவினாலும் கேளுங்கம்மா. அப்போ நான் கிளம்பு. அம்மா
தம்பி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. உயிரே போனாலும் நீ யார்கிட்டயும் கடன் வாங்க மாட்ட. மத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ இருக்கிறத குடுக்க தயங்க மாட்ட. இந்த தங்கமான குணம் படைச்ச புள்ளைய பெத்ததுக்கு உங்க அம்மா புண்ணியம் பண்ணிருக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தாயோட புள்ளேன்னு சொல்றதை விட புள்ளையோட தாயின்னு சொல்றதுக்கு உங்க அம்மா பெருமைப்படணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்குங்கம்மா.
சரிப்பா,
சரி, எப்பவும் தப்பாகாதும்மா.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ஏன் இந்த பழைய சாப்பாடு சாப்பிட்ற?
ஏமா ஏமா இப்படி பழைய சோத்த தின்னுகிட்டு இருக்க?
இல்லம்மா, அந்த அரிசி சரியில்லை. பொழுதோட ஒலை வைக்கும்போது காலையிலயும் மறுநாளும் சேர்த்து வச்சிடுவேன். உழைச்ச காசு கீழையா கொட்ட முடியும்? எங்க பாட்டி எப்படிதான் சாப்பிட்டுச்சோ.
பாட்டி கூடவா கண்ணு இருக்க?
ஆமாம்மா, என்னை பெத்து போட்டு எங்க அப்பனும் ஆத்தாவும் சிறு வயசுல செத்து போயிட்டாங்க. பாட்டிக்கு உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் எனக்கு கஞ்சி ஊத்திட்டு இருந்தாங்க. இப்ப நான் ஊத்திட்டு இருக்கேன். அன்னைக்கு மட்டும் உங்க புள்ள இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்க முடியல. ஆயுசுக்கும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க பிள்ளைக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
கவலைப்படாதம்மா, உனக்கு நல்ல பையனா கிடைப்பான்.
இன்னைக்கு ராத்திரி மாப்பிள்ளைக்கு சுத்தி போடணும். மாப்பிள, என்ன மாப்பிள ஆடி மாசம் பொண்டாட்டி பிரிஞ்ச நாட்டவே இருக்கிற? மாப்பிள, ஏன் மாப்பிள மந்திரிச்சுட்டு கோழி ஆட்டவே இருக்கிற?
இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லையாட்டா இருக்கேன்.
ஏ மாப்பிள, என்ன பொண்டாட்டி தின்ன நாட்டவே இருக்கிற?
இந்த ஆளை ஒரு வழி பண்ணாதான் சரியா இருக்கும். இரு வர வர. நல்லா சொகுசா தின்னு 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 நீ உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்ட. இரு, உனக்கு வழி பண்ணாதான் நீ கரெக்டாக அடங்குவ. இரு இரு இரு. உனக்கு சொகுசு சாப்பாடா கேட்குது, நீ என்கிட்டே லந்து பண்ணுறியா? இரு, உனக்கு அவ்வளோதான். இவ்வளோ அருமையான சாப்பாடு உனக்கு தேவையா? ம், இன்னையோட உன் கொழுப்பு குறைஞ்சிரும்.
தக்காளி சாப்பாடு காலையிலேயே நல்ல மனமா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிரோணும். அட ராமா!
மாமா, அம்மா கிளம்பிட்டாங்களா?
என்ன மாப்பிள?
அம்மா எங்க?
அம்மாவா?
ஆமாயா.
அம்மா கொஞ்சம் முன்னாடியே போயிடுச்சுன்னு நினைக்கிறேனப்பா.
ஓ அப்படியா?
ஆமாமா,
என்ன ஒரு மார்க்கமாக தெரியுற?
இந்த விறகு வெட்டி வெட்டி உடம்பெல்லாம் ஒரே நோகுது மாப்பிள.
அதுக்கு?
ஒரு குவார்டர் போட்டால் தான் சொன்னபடி கேட்கும்னு நினைக்கிறேன்.
சரி, நீ இப்போ அரை மூளை தான் உனக்கு வேலை செய்யுது. நீ அந்த கர்மத்தை குடி, மீதி இருக்கிற மூளையும் காலி ஆகிடும்.
ஆ
மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லி தான் பாட்டிலே ஒட்டி இருக்கிறான்.
சரி மாப்பிள. அதான் அதான். ஆ
ஆனால் அத்தனை குடியையும் கெடுத்து விட்டுறான் அரசாங்கக்காரன்.
ஆமாம் ஆமாம்.
அம்மா இந்தாங்கம்மா. என் பையன் இந்த பனியனையும் சட்டையும் போடவே மாட்டேங்குது. நீங்க உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் கொடுங்க. ஆ?
ம், சரிங்கம்மா.
மா,
தம்பி, இங்க பாருப்பா, உனக்கு ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
என்னம்மா இது? பாவப்பட்டு கொடுத்தாங்களாம்மா?
இல்லப்பா, அவங்களுக்கும் உன்ன மாதிரியே ஒரு பையன் இருக்கானா, அவனை நினைச்சுதான் உனக்கு கொடுத்துருக்காங்க. புது துணிதான்ப்பா இது.
அம்மா, நமக்கு எதுக்கும்மா இதெல்லாம்? நமக்கு பழைய துணியே போதுமா. விறகு வெட்டுறதுக்கு இதெல்லாம் ஒத்து வராதுமா. இதெல்லாம் உடற்பயிற்சி செய்யறதுக்கு போடுறதுமா. நம்மளே விறகு வெட்டுறது அதே ஒரு உடற்பயிற்சி தாம்மா. இதெல்லாம் நமக்கு எதுக்குமா? இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்கம்மா.
ம், சரிப்பா.
யாரு ஒருத்தரையுமே காணோமே.
ஏய் பாத்து பாத்து பாத்து, ஏய் பாத்து. செல்வம், செல்வம் விழுந்துட்டாரு. யாராவது ஓடி வாங்க, யாராச்சும் வாங்களே. செல்வம் விழுந்துட்டாரு. ஐயோ, யாராவது வாங்க, செல்வம் பள்ளத்துல மாட்டிட்டு இருக்காரு.
என்னமாச்சு?
யாராச்சும் வாங்க, ஓடி வாங்க, யாராச்சும் வாங்க, சீக்கிரம் வாங்க, காப்பாத்துங்க, வாங்க.
இந்த வரமா வரமா. ஏ செல்வம், என்னப்பா? இப்படி இப்படி வா வா, எந்திரி எந்திரி, மெதுவா.
கை கொடுங்க, கொடுங்க,
ஆ வா வா, மெதுவா மெதுவா.
வாங்க, பாத்து பாத்து வாங்க.
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எந்திரி. என்னப்பாச்சு? ஒன்றும் இல்லை செல்வம், ஒன்றும் இல்லை. எங்க கை காட்டு. ஒன்றும் இல்லை, அடியெல்லாம் எதுவும் படலை. எந்திரிப்பா, மெதுவா எந்திரி. நீ ஏன் அழுதுட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, செல்வத்துக்கு காயெல்லாம் எதுவும் இல்லை, பயப்படாத. எந்திரிப்பா, மெதுவா எந்திரி எந்திரி, பார்த்து மெதுவா.
ஏமா, உன் புருஷன் கடனை வாங்கி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான். இது வரைக்கும் வட்டி முதலுமா 5 லட்ச ரூபாய் ஆச்சு. உடனே பணத்தை எடுத்து வை.
5 லட்சமா?
5 லட்சமா?
5 லட்சமா?
5 லட்சத்துக்கு நாங்க எங்க போறது?
கடவுளே! ஆடா.
என்னால அவ்வளோ பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க ஐயா. நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேன் உங்களுக்கு.
இப்ப பணத்தை எடுத்து வைக்கிறியா இல்லையா?
ஐயா வேணாங்கய்யா, உங்க பணத்தை எப்படியாவது கொடுத்துட்றேங்கய்யா.
இது வரைக்கும் இழுத்தடிச்சது தப்பு, இதுல கொஞ்சம் கொஞ்சமா தர்றேங்கிறியா?
ஐயா வேணாங்கய்யா, எங்க அம்மாவை விட்டுருங்கய்யா, எப்படியாவது கடனை கட்டிடுறேங்கய்யா. கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்கய்யா,
ஏய், நீ ஏன் விறகு வெட்டி பொழைக்கிறவன், நீ எப்படி 5 லட்ச ரூபா கொடுப்ப?
எப்படியோ ஒன்று கட்டிடுறேங்கய்யா.
உங்களெல்லாம் ஒரு வழி பண்ணாதான்டா இந்த ஊர்ல வாங்கி தின்னவன்லாம் என்கிட்ட ஒழுங்கா பணத்தை கட்டுவானுங்க.
ஐயா விட்டுருங்கய்யா, எப்படியாவது நான் கடனை கட்டிடுறேங்கய்யா.
ஏய் எந்திரா.
கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்கய்யா. ஐயா நான் கட்டிடுவேங்க ஐயா.
டேய் பாரு, நீ 6 மாசத்துல பணத்தை திருப்பி தருவேன்னு எழுதிட்டு வந்திருக்கிறேன். இதுல ஒரு கையெழுத்து போடு. 6 மாசத்துல பணம் வந்து சேரணும், இல்ல நடக்கிறதே வேற ஆகி போயிடும்.
என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. 6 மாசத்துக்குள்ள எப்படி கொடுக்கறது? கடவுளே, நீ தான் பாத்துக்கணும்.
வணக்கம். மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டி வருகிற 18ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வீரர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்கள்.
5 லட்சமா?
வயது வரம்பு 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள வேண்டியவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அகில இந்திய குத்துச்சண்டை பயிற்சி மையம், டாக்டர் அம்பேத்கர் நகர், சூளைமேடு, சென்னை 600094. தொலைபேசி எண் 9952001168. மீண்டும் முக்கிய செய்திகள். டெல்டா பகுதிகளை தமிழக முதல்வர் பார்வையிடுகிறார்.